இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் சரி தவறு நல்லது கெட்டது அது எதுவுமே தெரியாது. நீங்கள் பிரபஞ்சத்துக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கும். காலத்துக்கு சரி தவறு கிடையாது, நல்லது கெட்டது கிடையாது. சமுதாய சட்டத்துக்கு தான் இது நல்லது இது கெட்டது, இப்படி தான் வாழணும், இப்படி வாழ்ந்தால் தான் நல்லதுன்னு திட்டங்களை நம்மளே வகுத்துக்கிறோம். ஆனால் இறை சட்டத்துக்கோ நவகிரக சட்டத்துக்கோ பிரபஞ்ச சட்டத்துக்கோ இது மாதிரி விதிகள் எதுவுமே கிடையாது. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே அவன் கர்மவினை அனுபவிக்கிறதுக்கு தான் பிறக்கிறான் அப்படின்னா அவன் எங்கே போகணும், எப்படி வாழணும், யாரை சந்திக்கணும், யாரு கூட இருக்கணும், யார் மூலயமா வாழ்க்கையில் ஜெயிக்கணும், யாருனால தோக்கடிக்கப்படணும், அத்தனை விஷயம் தீர்மானிக்கப்பட்டது. இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் உட்பட. அப்போ அத்தனை விஷயம் தீர்மானிக்கப்பட்டதுன்னா நம்ம கையில் பெருசாக சாதிக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படி மனசை நினச்சானா அவனோட அறியாமையில் வேறு யாரும் கிடையாது. ஒரு புழுகுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான விஷயம் கூட நம்மள்ட்ட கிடையாது.